ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இதை ஒரு முறை செய்யணும் அப்படின்னாலே அம்பாளோட பரிபூரணமான அனுகிரகமும் பெரியவாளோட பரிபூரண அருளும் யாருக்கு இருக்கோ அவங்களால மட்டும்தான் இதை செய்யவே முடியும். எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் அத்தனை தோஷத்தையும் விலக்கி திருமணத்தை நடத்தக்கூடிய ஒரு அம்பாளோட பட வழிபாடும் மந்திரத்தையும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, பணம் சம்மந்தப்பட்ட அந்த கடன் பண பிரச்சனை பற்றி கேட்குறாங்க. இல்லை அப்படின்னா திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் கேட்குறாங்க. அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி வந்து இந்த பதிவையே கொடுத்துருக்கோம். முதல்ல வந்து இந்த வழிபாடு மந்திரம்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி பெரியவா பண்ண ஒரு ஆச்சரியமான சம்பவத்தையும் ஒரு ஆன்மீக கதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மந்திரம் பார்க்கலாம். அப்போ தான் நாம் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு நமக்கு பரிபூர்ணமான நம்பிக்கையும் கடவுளோட அருளும் நமக்கு கிடைக்கும். அது இருந்தால் தான் நம்ம ஒரு விஷயத்தை 100% கரெக்டாக நம்மளால் செய்ய முடியும். சரி, பெரியவாவோட அந்த ஆச்சரியமான சம்பவத்தை பார்ப்போம். பெரியவா வந்து தண்டையார்பேட்டையில் வந்து முகாமிட்டிருந்த சமயம் பெரியவாவோட தீவிரமான பக்தர் ஒருத்தர், அவர் வந்து பரணிமணி. அவர் எப்படின்னா வாரத்தில் எல்லா நாளும் ஆஃபீஸ் போயிட்டு சனிக்கிழமை மட்டும் ஆஃப் டே தான் ஆஃபீஸ் இருக்கும். ஆஃபீஸ் முடிஞ்சு பெரியவா தரிசனத்துக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை பெரியவா வந்து சென்னையில் இருக்காங்க அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து தரிசனத்துக்கு வந்துடுவார். இல்லை காஞ்சிபுரத்தில் இருந்தாலும் வந்துடுவார். வெளியூர் போயிருந்தால் தான் தரிசனம் பண்ண முடியாது. அப்படியும் கூட சில இடங்கள்லாம் தரிசனம் பண்ணக்கூடிய நபர். அப்படி அவர் ஒரு சனிக்கிழமை ஆஃபீஸ் விட்டு வந்து பெரியவா தரிசனத்துக்கு நின்றுட்டு இருக்கும்போது பெரியவாவை பார்க்கறதுக்கு ஒரு வயசான அம்மா கூடவே ஒரு பொண்ணை கூப்பிட்டுட்டு வராங்க. இவர் வழியில், அதாவது பெரியவா உள்ளே இருக்காங்க, இவர் வாசல் கிட்ட நின்றுட்டு இருக்கும்போது அவர்கிட்ட வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி பெரியவா உள்ளே இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க அவங்க விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இந்த பக்கத்தில் நிற்கிற பொண்ணு வந்து என்னோடய பேத்தி, இவளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். இவங்களோட அப்பா வந்து அதை பற்றிலாம் யோசிக்காமல் ஆள் வந்து எங்கேயோ ஓடி போயிட்டான். நான் தான் இந்த பொண்ணை வளர்த்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கேன், கல்யாணம் பண்ணி வைக்கணும், என்கிட்ட வசதி கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுறேன், அது இல்லாமல் என் காலம் முடியறதுக்குள்ளேயே ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தணும்னு பார்க்குறேன். பெரியவாட்ட சொன்னால் வந்து பெரியவா அனுகிரகம் பண்ணுவார், நிறைய பொருளுதவி பண்ணுவாருன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் வந்திருக்கேன், பெரியவாவை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதும் இவருக்கு பரம சந்தோஷம். பெரியவாவை பற்றி இந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கேன் இந்த பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நேராக போங்க, பெரியவா இருக்கார், நீங்கள் உங்கள் விஷயத்த சொல்லுங்கள், நீங்கள் நினச்ச மாதிரி ஆசீர்வாதமும் கிடைக்கும், நல்ல பொருளுதவியும் பண்ணுவார், தாராளமாக போங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிட்டார். அதே போல் அந்த பாட்டியும் வந்து பேத்தியை கூப்பிட்டுக்கிட்டு பெரியவா முன்னாடி வந்துடுறாங்க. வந்தவொடனே பெரியவாவுக்கு வந்து ஒரு பழம் தான் கொண்டு வந்திருக்காங்க. அதை பெரியவா முன்னாடி வச்சுட்டு பெரியவாவுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இது என் பேத்தி, கல்யாணம் நடக்கணும் பெரியவா நல்லபடியாக, என்கிட்ட வந்து காசு பணம் கிடையாது, நாங்களே வந்து அன்னாடம் காட்சி ஏதோ இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால் வந்து என் பேத்திக்கு வந்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணணும்னு ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. பெரியவா ஒரு 2 நிமிஷம் அமைதியாக அந்த பொண்ணை பார்த்துட்டு பக்கத்தில் இருந்த தொண்டரை கூப்பிட்டு ஒரு முழு தேங்காய், அதாவது மட்டை உரிக்காத தேங்காய் தான், அதான் பூர்ண கும்பம்னு சொல்லுவாங்க, அந்த தேங்காவை கொண்டு வர சொல்லி கொஞ்சம் அம்பாலோட குங்குமத்தை ஆசீர்வாதம் பண்ணி ஒரே ஒரு காசு, அதாவது தங்க காசு சின்னதாக இருக்கும்ல, அந்த காசை வச்சு அவங்கள எடுத்துக்க சொல்கிறாங்க. இப்போ அந்த பாட்டி வந்து ஆசீர்வாதம் கிடச்சிருச்சின்னு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் முகத்தில் ஒரு பெரிய ஏமாற்றம். என்ன ஏமாற்றம்னா, அந்த அம்மா எதிர்பார்த்து வந்தது வேறு. நாம் நம்ம கஷ்டத்தை போய் சொன்னால், ஏன்னா அவங்க வந்து பெரியவாவை பற்றி கேள்விப்பட்டு தான் வந்திருக்காங்க. யாரெல்லாம் கஷ்டத்தை வந்து சொல்கிறாங்களோ ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு பெரியவா வந்து தாலிக்கு தங்கம் கொடுப்பாங்க, கூரை புடவை நகை நட்டு சீர்சனத்துக்கு ஏதோ ஒரு வழி காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வந்திருக்கா இந்த பாட்டி. ஆனால் அங்கே நடந்தது வேறு இல்லையா? ஒரே ஒரு தங்க காசு மட்டும் கொடுத்து பெரியவா ஆசீர்வாதம் மட்டும் பண்ணி நல்லபடியாக கல்யாணம் ஆகும் அப்படின்னு மட்டும் தானே ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பாட்டிக்கு வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியல. இருந்தாலும் இதை பெரியவாட்ட போய் கேட்க முடியாதுல்ல. சரின்னு அந்த ஆசீர்வாதம் பண்ண அந்த தட்டை வாங்கிக்கிட்டு கொஞ்சம் ஏமாற்றத்தோட வெளியில் வரும்போது கரெக்டாக இந்த பக்தர் நின்றுட்டு இருந்தார். உடனே அவர் கூப்பிட்டு அந்த பாட்டியை, என்ன பாட்டி பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி நீங்கள் கேட்டதை கொடுத்தாரா அப்படின்னதும் இப்போ அந்த கோவத்தை அந்த பக்தர் மேலே காட்டுறாங்க. கொடுத்தாரு கொடுத்தாரு, நல்லா கொடுத்தாரு, நானே ஒன்றும் இல்லைன்னு சொல்லி போய் கேட்குறேன், ஏதோ தாலிக்கு தங்கம் கொடுப்பாரு, கூரை புடவை கொடுப்பாரு, ஏதோ ஒரு வசதி பண்ணி கொடுப்பாருன்னு பார்த்தா கொஞ்சோண்டு குங்குமத்தை கொடுத்து ஒரே ஒரு தங்க காசை கொடுக்குறாரு. இந்த காசு தாலிக்கு தான் பத்துமா, இல்லை இதை வச்சு தான் கல்யாணம் பண்ண முடியுமா, நல்லா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மனசில் இருக்க வேதனையை அப்படியே கொட்டிட்டு அவர் ஒரு முறை முறைச்சிட்டு பேத்தியை கூப்பிட்டுக்கிட்டு நேராக விறுவிறுன்னு கிளம்பி போயிடுறாங்க. கரெக்டாக ஒரு வாரம் கழித்து அடுத்த சனிக்கிழமை இவர் பெரியவாவோட தரிசனத்துக்கு நின்றுக்கிட்டு இருக்கார். அதே மாதிரி பெரியவா எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாட்டி ஒரு 2-3 பேரை கூப்பிட்டுட்டு வருது. இப்போ இவருக்கு உள்ளூர ஒரு பயம், ஒரு வேற அந்த அம்மா எதிர்பார்த்து வந்த பொருள் உதவி எதுவும் பண்ணலைன்னு சொல்லி யாரோ சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டு வந்துருச்சா, இல்லை எதுவும் பிரச்சனை கிரச்சனை பண்ண போதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் எதுக்குடா வம்பு, நம்ம நின்னோம்னா முதல்ல அந்த கோவத்தை நம்ம மேலே காட்டிடும், சரி என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் விலகி நிற்கிறார். அந்த அம்மாவுக்கு தெரியாத மாதிரி இவர் வந்து ஒரு இடத்துல நின்றுக்கிறார். நேராக விடு விடுன்னு பெரியவா எங்கே எங்கேன்னு கேட்டுட்டு அந்த அம்மா வர வேகத்தை பார்த்தாலுமே இவருக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஐயோ ஏதோ பிரச்சனை பண்ண போது போல் அப்படின்னு. நேராக பெரியவா முன்னாடி போனது இப்போ தட்டு நிறையா பூ பழம் அப்படின்னு சொல்லி நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் இவருக்கு உள்ளூர ஒரு பயம், என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு நேராக இப்போ பெரியவா முன்னாடி போய், பெரியவா முதல்ல என்னை மன்னிக்கணும், நான் அப்படி நினச்சிருக்கக்கூடாது, பெரியவாவோட ஆசீர்வாதம் ஒன்று இருந்தாலே அத்தனை விஷயம் நடக்குங்கிறது எனக்கு தெரியாமல் போச்சு, பெரியவா மன்னிக்கணும் அப்படின்னதும் பெரியவா ஒன்றும் சொல்லலை, ரொம்ப அமைதியாக பார்த்துட்ருக்காங்க. அப்போ அந்த பாட்டியே சொல்கிறாங்க, கூட வந்திருக்க ஒரு ஆளை கையை காட்டி, இவர் வந்து என்னோடய தூரத்து சொந்தம், பெரியவா அன்னைக்கு வந்து நல்லபடியாக கல்யாணம் ஆகும், எந்த குறையும் இருக்காது, நல்லா இருப்பா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிங்க. அந்த ஆசீர்வாதத்தின் பலனாக இதோ பக்கத்தில் இருக்கானே இவன் என் தூரத்து சொந்தம், சிங்கப்பூரில் இருக்கான், இவனோட பேரனுக்கு எங்கெங்கேயோ பொண்ணு பார்த்துருக்கான், அமையல, என் பேத்தி இருக்கான்னு தெரிஞ்சு தானே விசாரிச்சுட்டு போன வாரம் உங்களை பார்த்துட்டு போன 2 நாளில் வீடு தேடி வந்துட்டான். வந்து பொண்ணு கேட்டான், எனக்கு வந்து வசதி பத்தாதுப்பா, நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொன்னேன். இவன் எல்லாமும் நான் செஞ்சுக்கிறேன், ஜாம் ஜாம்னு கல்யாணத்தும் பண்ணிக்கிறேன், உனக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ தான் எனக்கு புரியுது, பெரியவாவோட அனுக்கிரகம் ஒரு ஆசீர்வாதம் மட்டும் இருந்தாலே போதும், அது எப்பேற்பட்ட விஷயத்தையும் பண்ணிவிடுன்னு. முதல்ல மன்னிக்கணும், மறுபடியும் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்றதும் சேமமாக இருப்பா, கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணாங்களாம்.
ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு பாட்டி அப்படியே வெளியில் வந்தப்போ இப்போ அவர் வந்து அதான் கேட்டார் அங்கே என்ன நடந்ததுன்னு. வெளியில் நின்ன உடனே, அப்பா உன்னை தாண்டா தேடிட்டு இருந்தேன், அன்னைக்கு நல்ல வார்த்தை சொன்னேன், பெரியவா ஆசீர்வாதம் ஒன்று போதுன்னு சொன்னேன், நான் தான் உன் பேச்சை கேட்காம உன்னை ரொம்ப கோபமாக பேசிட்டு போயிட்டேன், நல்ல வாக்குடா உனக்கு, நீ சொன்ன மாதிரியே ஜாம் ஜாம்னு அமைஞ்சிருச்சு, அதை விட நீ சொன்ன பற்றியா ஒரு விஷயம், பெரியவாவோட ஆசீர்வாதம் ஒன்றே இந்த உலகத்தில் அத்தனை விஷயத்தையும் பண்ணணுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்டா, நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வெளியில் விடுவிடுன்னு போனாங்களாம். இப்படி பெரியவாவோட அந்த ஆசீர்வாதமும் அனுகிரகமும் அருளும் மட்டும் இருந்தாலே நமக்கு வாழ்க்கையில் அத்தனை விஷயமும் கிடைக்கும். சரி, இப்போ அந்த மந்திரம் அது எப்படி வழிபாடு அது என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்பிக்கை தர மாதிரி நம்ம எப்பயுமே ஒரு ஆன்மீக கதையை சொல்லுவோம். அது கொஞ்சம் மேலும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்காக ஒரு ஆன்மீக சம்பவத்தையும் பார்த்துருவோம். ஒரு மெடிக்கல் கடை வச்சுருக்கிற நபர், அவர் வந்து திருச்செந்தூர் முருகனோட தீவிரமான பக்தர். எப்படின்னா கடை திறந்த உடனே கடையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு திருச்செந்தூர் முருகன் படம் ஒன்று வச்சுருப்பார் கடையில். அதை சுத்தம் பண்ணி பொட்டு வச்சு தூப தீபம் காட்டி அவரை வழிபாடு பண்ணிட்டு தான் வந்து கடையில் உட்காரவே செய்வார். அப்படி வந்து பரம பக்தர். அந்த பக்தருக்கு ஒரே ஒரு பையன். படிப்பை முடிச்சுட்டு அப்பாவுக்கு ஒத்தாசையாக இருக்கணும்னு சொல்லிட்டு வேலை தெரிஞ்சுக்கணும்னு கடையில் வந்து உட்காந்துருப்பான். ஆனால் அவனுக்கு வந்து கடவுள் மேலே பக்தி கிடையாது. அதை பற்றி அப்பாவும் பெருசாக கண்டுக்க மாட்டார். சரி, அது காலம் வரும்போது அதுவாக அமையும் அப்படிங்கிற ஒரு எண்ணமோ என்னமோ அவன்கிட்ட வீண் விதண்டாவாதம் பேசுகிறதோ இல்லை தர்க்கம் பண்ணுறதோ பண்ண மாட்டார். ஆனால் பையன் வந்து நல்ல பையன், அந்த ஒரு நம்பிக்கை. இப்படியே காலங்கள் ஓடுது. ஒரு நாள் அப்பா வந்து பையனை கூப்பிட்றாரு. இந்த மாதிரி பையன்கிட்ட சொல்கிறார், மகனே எனக்கு வந்து வயசு ஆயிடுச்சு, இனிமேல் பொறுப்பை நீ தான் பார்த்துக்க போகிற, இன்னும் கொஞ்ச நாள் என்னோடய வாழ்நாள் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் உன்கிட்ட ஒரு விஷயத்தை நான் கேட்குறேன், நிச்சயமாக தட்டாமல் நீ செய்யணும் அப்படின்னு. சரிப்பா, நிச்சயமாக செய்கிறேன். அப்போ ஒரு விஷயத்த சொல்கிறார் அவர். அதாவது நீ ரொம்ப கடினமான உழைப்பாளின்னு எனக்கு தெரியும், நேர்மையானவன், ரொம்ப இரக்க குணம் உள்ளவன், இது மூணே போதும். இருந்தாலும் இதோ நான் கடையில் ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன் இல்லையா, இந்த படத்தில் இருக்க முருகனை உனக்கு தீர்க்க முடியாத ரொம்ப பெரிய பிரச்சனையில் இருக்கும்போது நீ வந்து இவரை மனசார நம்பி உன்னோட ரெண்டு கையை எடுத்து கும்பிட்டு வழிபாடு பண்ணுறத வழக்கமாக வச்சுக்கணுன்னதும் அப்பாவோட ஆசைங்கிறதுனால நிச்சயமாக நான் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு அந்த பையன் ஒத்துக்கிறான். அவரோட காலமும் முடிஞ்சு போயிடுது. ஒரு நாள் வந்து பையன் முழு பொறுப்பையும் கடையில் ஏற்றுக்கிறான். கொஞ்சம் நாட்கள் போது ஒரு மழை காலம், நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு, கரண்ட்டு வேறு இல்லை. அப்போ ஒரு சின்ன பையன் ஓடி வரான். ஓடி வந்து, அண்ணா இந்த மருந்து உங்கள் கடையில் இருக்கா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறான். இந்த மருந்தை உடனே எங்கள் அம்மாவுக்கு ஒரு 2 ஸ்பூன் கொடுத்தாதான் அவங்கள காப்பாற்ற முடியும்னு டாக்டர் சொல்கிறாருன்னா கொஞ்சம் இருந்தால் பாருங்கள் அப்படின்னதும் அந்த சீட்டை வாங்கி பார்த்துட்டு நம்ம கடையில் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அவன் சொன்ன மருந்தை எடுத்து கவுண்டரில் வைக்கிறார். அவனும் மருந்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டான். போனதுக்கு அப்புறம் வந்து கவுண்டரை எதர்ச்சியாக பார்த்தவர் அப்படியே அதிர்ச்சி ஆகி போயிடுறார். என்ன அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எலிக்கு கொடுக்குற அந்த விஷத்தை ஒருத்தர் ரிட்டர்ன் பண்ணிட்டு போயிருக்காரு. அந்த பாட்டிலை தூக்கி உள்ளே வைக்காமல் கரண்ட் வந்ததும் கரெக்டாக பார்த்து ஒரு இடம் பார்த்து வச்சுக்கலான்னு சொல்லி கவுண்டர்லேயே வச்சுருந்துருக்காரு இவர். இது தெரியாமல் கொடுத்த மருந்துன்னு நினச்சிக்கிட்டு கவுண்டரில் இருந்த எலி விஷத்தை எடுத்துகிட்டு அந்த பையன் போயிட்டான். மருந்து அங்கேயே இருக்குது. இப்போ இவருக்கு அப்படியே என்ன பண்ணுறதுனே தெரில. பதட்டம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பயம், உலகமே அப்படியே இருண்ட மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நேராக தன்னை அறியாமல் கடவுளே அப்படின்ட்டு ஓடுறார். ஓடி முருகன்கிட்ட கையெடுத்து மனசார கும்புறார். எங்கள் அப்பா இருந்த காலம் வரைக்கும் உங்களை தான் வழிபட்டுட்டு இருந்தார். நீங்கள் இருக்கிறது உண்மை அப்படின்னா இந்த அசம்பாவிதம் நடக்காமல் தடுத்துடுங்க. இதுதான் உலகத்திலே மாபெரும் பாவம். அந்த பாவத்தை நான் செஞ்சதாகிடும். ஒரு பையனோட கையாலேயே அம்மா விஷத்தை சாப்பிட்டு இறந்து போகிறது எப்பேற்பட்ட பாவம், அதுக்கு நான் காரணமாயிடக்கூடாது. அந்த அம்மாவை எப்படியாச்சும் காப்பாற்றுங்கன்னு சொல்லி கதறார். கண்ணை மூடி அவர் பாட்டு பிரார்த்தனை பண்ணுறார். சில நிமிடங்கள் போயிருக்கும். திடீர்னு ஒரு குரல், அண்ணா அப்படின்னு. உடனே அவர் திரும்பி பார்க்குறார். அதே பையன், அண்ணா போரிட்டு இருக்கும்போது சேத்துல வழுக்கி கீழே வந்துட்டேண்ணா, பாட்டில் உடஞ்சி, வேறு மருந்து ஒன்று தரீங்களா? இப்போ தான் அவருக்கு போன உயிர் திரும்பி வருது, முருகா அப்படின்னு சொன்னாராம். கடவுளை நாம் எப்போ முழுசாக பரிபூரணமாக நம்புகிறோமோ அந்த நிமிஷமே நம்மளோட வேண்டுதல் நிறைவேற்றப்படும். நாம் எல்லாரும் பண்ணுறது என்னென்னா, அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையே வைக்க மாட்டோம். ஏதோ பேருக்கு கோயிலுக்கு போவோம், பேருக்கு சாமி கும்பிடுவோம், பேருக்கு வருவோம். அந்த மாதிரி ஆழமான நம்பிக்கை நம்மளோட முன்னோர்களும் சரி, சித்தர்களும் சரி, சித்த புருஷர்களும் சரி, குருமார்களும் வச்சுருந்தாங்க. அதனால தான் கடவுள் அவங்களோட பேசினார். அவங்களால அத்தனை விஷயமும் செய்ய முடிஞ்சுது. சரி, எப்பேற்பட்ட திருமண தடையும் போக்கி திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அந்த வழிபாட்டு முறை என்ன, ஸ்லோகம் என்ன, அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பெரியவா சொன்னதை பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல ஒரு ஃபோட்டோ கொடுத்துருக்கேன் இல்லையா, இது வந்து பவானி அம்மன் அவங்களோட ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவை ஒரு ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. இந்த ஃபோட்டோவை வச்சு தான் நீங்கள் வழிபாடு பண்ணணும். எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபோட்டோவை பூஜை ரூமில் வச்சு விளக்கேற்றிட்டு, காலையில் நம்ம குளித்து முடிச்சு விளக்கேற்றோம்ல, அந்த மாதிரி ஏற்றிட்டு, இதில் இந்த ஃபோட்டோவில் இருக்க அம்பாலோட நெற்றியில் வந்து ஒரு பொட்டு வச்சு குங்குமம் வச்சு, அதே மாதிரி வலது கால் இருக்கு இல்லையா, வலது காலில் வந்து ஒரு பொட்டு வச்சு குங்குமம் வைக்கிறீங்க. வச்சதுக்கு அப்புறம் வலதிருந்த இடம், அதாவது கடிகார சுற்று இருக்கு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பொட்டாக ஒரு ஒரு பொட்டாக வச்சுக்கிட்டே வரணும். அம்பாளை சுற்றி வட்ட வடிவில் வரும் இல்லையா, கடைசி பொட்டு அம்பாலோட இடது காலில் வந்து நிறைவாகும். நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். இப்படி ஒரு சுற்று, இதுக்கு பேர் வந்து ஒரு சுற்று. இப்படி நீங்கள் பொட்டை வச்சு, நான் வந்து இப்போ ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். அந்த ஸ்லோகத்தை தமிழ்லேயும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து சமஸ்கிருதத்துலேயும் சொல்கிறேன். இதை சொன்னால் போதும். அப்புறம் நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சது அம்பாளுக்கு வந்து சாதமோ இல்லை கல்கண்டோ பழமோ உங்கள் வீட்டில் என்ன செய்கிறீங்களோ ஒரு சின்ன நெய்வேத்தியம் வச்சு, இதை யாருக்கு திருமண தடை இருக்கோ, யாருக்கு வந்து திருமணம் நடக்கணுமோ அவங்க தான் இதை சொல்லணும். இப்படி இந்த மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பொட்டாக ஆட் பண்ணிக்கிட்டே வருவீங்க. அப்படியே பொட்டு வந்து அம்பாளை சுற்றி வந்து கடைசியில் அம்பாளோட இடது பாதத்தில் முடியும். இப்படி முடியறது ஒரு சுற்று. இதை ஒரு முறை இந்த சுற்று நான் சொன்னேன் இல்லையா, இது முடிக்கிறதுக்குள்ளேயே திருமணம் வந்து கைக்கூடி வந்துடும். இது பெரியவா சொன்ன முறை. இது வரைக்கும் நிறைய பேருக்கு இது பலன் தந்திருக்கு. ஒன்று, ஒருவேளை ஏதோ எதிர்பாராத காரணத்தால் உங்களால் அதை நிறைவு செய்ய முடியல, இல்லை நீங்கள் நிறைவு செஞ்சு கூட உங்களுக்கு வந்து அது பலன் தரலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு முறை பண்ணுங்கள். அடுத்த முறை நீங்கள் ஆரம்பித்த வெகு சில நாட்களுக்குள்ளேயே திருமணம் கைக்கூடி வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த முறை இது. இந்த ஸ்லோகத்தை நான் இப்போ உங்களுக்கு வாசித்து காட்டுறேன், அதோட அர்த்தத்தையும் சொல்கிறேன். அது ரெண்டுத்தையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ஃபோட்டோவோட தெளிவான பிக்சர் நான் எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த காஞ்சி அந்த பேஜோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அங்கேருந்து எடுத்துக்கோங்க. முதல்ல அதை வந்து தமிழில் பார்ப்போம். தஞ்சம் அளிப்பவள் நீ, தரத்தில் உயர்ந்தவள் நீ, தயைதன் உருவமாய் இலகுறும் அம்பிகை நீ, நம் சிவனோடு அரியும் நான்முகனும் அளவில் நாட்டறியா இசையோய் புனித மிகுந்தவளே, அஞ்சினன் அஞ்சினன் யான் அடற்பிறவி துயர்கண்டு அபயம் அளித்திடுவாய் அன்னை சுமங்கலையே, செஞ்சரணாம்புயமே சேர்ந்து பணிந்துருக்கிச் சென்னி வணங்கினன் யான் பவானி எனும் சுடரே. இவ்வளோதான் தமிழ் அர்த்தம். இப்போ சமஸ்கிருதத்தில் பார்க்கலாம். சரண்யே வரண்யே ஷூகாருண்ய மூர்த்தே ஹிரண்யோத ராத்யை ரகண்யே ஷூபுண்யே பவாரண்ய பீதேச மாம்பாஹி பத்ரே நமஸ்தே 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 பவானி. அவ்வளோதான் ஸ்லோகம். இது இத்தனை முறை அத்தனை முறைலாம் இல்லை. இதை வந்து உங்களுக்கு இத்தனை முறை சொல்லணும், உங்களால் மனசறிஞ்சு இத்தனை முறை தான் சொல்ல முடியும்னா அத்தனை முறை சொல்லுங்கள். இதில் எந்த கணக்கும் வேண்டாம். கணக்கு வச்சுக்கிட்டு சொல்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு முழுமையான நம்பிக்கையோ ஈடுபாடோ வராது. அதனால் உங்களால் எவ்வளோ நேரம் மனசறிஞ்சு சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். பெரியவா வாக்கு என்றைக்குமே பொய்க்காது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.